இன்றைய மன்னா 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 10வது வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இங்கு யாபேஸோட ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த வசனத்தை இன்றைக்கும் நாளைக்கும் தியானிக்க இருக்கிறோம். இந்த வசனத்துல 4 காரியங்களை குறித்து யாபேஸ் கேட்கிறார். இன்றைக்கு 2 காரியத்தை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாளைக்கு மீதி 2 சொல்ல விரும்புகிறேன். முதல் 2 காரியம், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி. கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கைக்கும் தேவையான ஒன்று. கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு வித்தியாசத்தை கொண்டு வரும். வேதத்துல சில இடங்கள்ல கர்த்தர் கேட்டு, ஜனங்கள் கேட்டு அதை கர்த்தர் கேட்டு ஆசீர்வதித்திருக்கிறார். சில நேரம் ஜனங்கள் கேட்காமலே கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனா அவருடைய ஆசீர்வாதம் பொருளாதார நன்மைகளை கொண்டு வருவது மாத்திரம் இல்ல, ஆவிக்குரிய நன்மைகளை கொண்டு வருகிறது. அவருடைய ஆசீர்வாதம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொண்டு வருகிறது, உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொண்டு வருகிறது. ஆகவே கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு தேவையான ஒன்று. அதை யாபேஸ் கேட்டார். இரண்டாவதாக எல்லையை பெரிதாக்க சொல்கிறார். நம்முடைய எல்லையை பெரிதாக்குவது கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. எல்லையை பெரிதாக்குவது என்பது நாம் எத்தனை பேருடைய வாழ்க்கையில கர்த்தருக்காக ஒரு நல்ல தாக்கத்தை உண்டாக்க முடியும், எத்தனை பேர் வாழ்க்கைக்கு நாம் ஆசீர்வாதமாக இருக்க முடியும், எப்படி கர்த்தர் நம்முடைய எல்லைகளை விரிவாக்க விரும்புகிறார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். கர்த்தர் எப்படி சீஷர்களுடைய எல்லையை விரிவாக்கினார் பாருங்கள். யாபேஸ் தான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், நான் அநேக பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், அநேகருடைய வாழ்க்கையில நான் இயேசுவை கொண்டு செல்லட்டும். நீங்க நம்மளும் அதை தான் கேட்க போகிறோம். 2 காரியங்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதம், எல்லையை பெரிதாக்குவது. இது ரெண்டையும் கர்த்தர் தான் செய்ய முடியும், கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி, இந்த வார்த்தைக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவர், எங்களுடைய எல்லையை பெரிதாக்குகிறவர். இதை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.